Good morning friends, இது என்னுடைய மீள் பதிவாக காணப்படுகின்றது. உங்களுக்கு ஆங்கிலம் என்பது ஒன்றுமே தெரியாது, தனியே எழுத வாசிக்க மட்டும்தான் தெரியும், மிகுதி எதுவும் தெரியாது என்பவர்கள் நிச்சயமாக இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு நிச்சயமாக வடிவாக விளங்கும். ஒன்றே ஒன்று நீங்கள் செய்ய வேண்டும். இது ஒரு மொழி, ஆங்கிலம் என்பது ஒரு மொழி. மொழி எந்த மொழியும் ஒரு பரந்ததாகவே காணப்படுகின்றது. இந்த மொழியை நீங்கள் படிக்கும்போது எழுதி எழுதி என்றால் குறிப்பிட்ட முக்கியமான குறிப்புகள் எடுத்து நீங்கள் எழுதி படிக்கும்போதுதான் முழு வெற்றியும் அடைவீர்கள். இந்த யூடியூப்ல பல டீச்சர்ஸ் எல்லாரும் படிப்பிக்கிறாங்க, எல்லாரும் நல்ல நல்ல விடயங்கள் வடிவ புதிது புதிதாக எல்லாம் படிப்பிக்கிறார்கள். ஆனாலும் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அதை பார்த்து விட்டு அவ்வாறே அந்த இடத்திலேயே விட்டுடுவோம். ஏதாவது ஒரு விடயம் ஒன்று தந்தால் நாங்கள் படிக்கும்போது ஒரு 20 நிமிஷம் தான் அது எங்களுடைய மனதில் நிற்கும். அதுக்கு பிறகு நாங்கள் மறந்துடுவோம். உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம்னா எத்தனையோ ஜோக்ஸ் எல்லாம் பார்க்குறோம், ஆனால் 10 ஜோக்ஸ் பக்கம்னு சொல்லுங்கன்னு சொன்னால் தெரியாது. ஆகையால ஒரு புதிதாக ஒரு விடயம் ஒன்று படிக்கும் என்று சொன்னால் நாங்கள் அதை என்ன செய்வோம், அதை எழுதி படிக்க வேண்டும். எழுதி படிக்கும் போது முக்கியமான விடயங்களையாவது குறித்து நாங்கள் பழகும் போதுதான் முழு சக்சஸ் அடையலாம். சரியா? நாங்கள் இன்றைக்கு முன்னுக்கு இருந்த ஒன்றுமே உங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னு சொன்னாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு எழுத வாசிக்க தெரியாது இல்லைன்னு சொன்னா நான் அதில் போடுற லிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னா அதில் எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் பழக்கப்படுத்தி இருக்கின்றேன். இது முதலாவது பேசிக்கிலிருந்து போகின்றது. இது ஒரு மீள் பதிவு. சரியா? முதலில் நாங்கள் எழுவாய் சப்ஜெக்ட் என்றா என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இப்போ ஒரு வசனம் ஒன்று சொல்றோம்னு சொன்னா அந்த வசனத்தின் தொடக்கமாக இருக்கிறது எப்பவும் எழுவாயாக இருக்கும். அது தமிழ்ல சரி அல்லது ஆங்கிலத்திலையும் சரி, எழுவாய் என்பது எப்போதும் முன்னுக்கு வரும். உதாரணத்துக்கு பாருங்க, கந்தன் மரத்தை வெட்டினான். இங்க எழுவாய் எது? கந்தன். அதே மாதிரி பூனை மரத்தில் ஏறியது, எழுவாய் பூனை. கதவு திறந்திருக்கிறது, இங்க எழுவாய் என்னவா இருக்குது? கதவு. எழுவாயாக எவை வரும் என்று பார்த்தோம்னா பொருட்கள். இப்ப கதவு, ஜன்னல், பந்து, மேசை இவ்வாறான பொருட்கள் எழுவாயாக வரப்போது. அதே போல் இடங்கள், பாடசாலை, சந்தை, விளையாட்டு மைதானம். அதே மாதிரி நபர்கள், ஆசிரியர்கள், வைத்தியர், வியாபாரி, மாணவர். ரைட்டா? இவ்வாறு இந்த எழுவாயாக வரப்போன்ற பெயர் சொற்கள் அனைத்துமே 7 7 பிரதி பெயர்ச்சொற்கள்ல அடங்கிடுமா. பொருட்பேர், இடப்பெயர், கால பேர்னு சொல்லி எந்த எழுவாய் பெயர் சொற்களும். ரைட். இதுல ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் என்று சொல்லப்படுது. அதாவது தன்மை ஒருமை. எது தன்மை ஒருமை என்று பார்த்தோம்னா நான். நான் என்றது இப்போ என்னவா இருக்க போகுது? தன்மை ஒருமை. என்ன நானே குறிக்கிறேன், அதுதான் தன்மை ஒருமை. நான் என்பது ஐ தான்.
நான் என்றா என்னன்னு சொல்ல போறோம்? ஐ. இதுக்கு பிரதி பெயர் மீதுதான் நான் என்றது நான் தான். சரியா? I. First person plural. Plural என்றா இங்க பன்மையை குறிக்குது. அப்ப நான் என்றது ஒரு ஆளை மட்டும் குறிக்கிறது. நாங்கள் சேர்ந்திருக்கு, இப்ப என்னுடைய குடும்பம் என்று சொல்லிக்க நாங்கள். அப்ப நாங்கள் என்பதுதான் என்னவா இருக்குது? இந்த பன்மையா இருக்குது. தன்மையில பன்மையா இருக்குது நாங்கள். அப்ப நாங்கள்ன்றது பி. நாங்கள் என்பது பி. இப்ப பியா ஸ்டூடெண்ட்ஸ். இப்ப நாங்கள் இதுல இருக்கிறோம். அப்ப ஒரு இடத்துல நாங்கள் இது செல்லும் போது நீங்கள் யார் என்று கேட்க, நாங்கள் மாணவர்கள் என்று நாங்கள் சொல்லிக்க, நாங்கள் அந்த குறிப்பிட்ட எல்லாரையும் சேர்த்து சொல்லிக்க என்னன்னு சொல்லுவோம்? நாங்கள். அதை we. Second person singular, அதாவது முன்னிலை ஒருமை. முன்னுக்கு இருக்கிற ஒரு ஆளை குறிக்குது. இப்ப ரெண்டு பேர் சம்பந்தப்படும். நான் முன்னுக்கு இருக்கிற ஒருத்தர் சம்பந்தப்படைக்க அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம்? முன்னிலை. இப்ப இதுல நிக்கிறவர் முன்னுக்கு இருக்கிறவர், நீ எப்படி சுகமா இருக்கிறியா, சுகமாக இருக்கிறியா என்பதற்கு நீ என்பது வரப்போகுது. அப்ப முன்னிலை என்பது முன்னுக்கு நிக்கிற ஆளோட நேரடியா நாங்க தொடர்பு கொள்றபடியும். அப்ப இங்க எத்தனை பிரிவு சந்திக்க போறோம்? இரண்டு இரண்டு பிரிவினர். நான் ஒன்று, மற்றது முன்னுக்கு இருக்கிற ஆள். அப்ப நீ. அப்ப செகண்ட் பர்சன் சிங்குலர் அல்லது முன்னிலை ஒருமை என்பது என்னவா இருக்க போது? நீ. நீ என்றது யூ. சரியா? You are a good boy, நீ ஒரு நல்ல பையன். அப்ப யூ என்பது இங்க முன்னிலையாக இருக்குது. முன்னிலையில பன்மையும் இருக்குது. அதுவும் எப்பவும் என்னவா இருக்க போகுது? யூ தான். யூ என்றா நீங்களுக்கும் யூ தான், நீ என்பதற்கும் யூ தான். சரியா? அப்ப முன்னுக்கு இதுல ஆக்கள் எல்லாம் நிக்கிறேன். அப்ப ஒரு ஆள் படம் எடுக்கிறதுக்கு நிக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு என்ன? ஸ்மைல் ப்ளீஸ், நீங்கள் சிரியுங்கள் என்று சொல்றாரு. அப்ப முன்னுக்கு இருக்கிற ஆக்களை சேர்த்து சொல்லிக்க என்னன்னு சொல்லுவோம்? நீங்கள். அது யூ. ஒரு ஆள் மட்டும் இருந்தா யூ, பலரும் இருந்தாலும் யூ. இப்ப ஆசிரியர் ஒரு ஆள் படிப்பிக்கிறார், நீங்கள் எல்லாரும் எழும்புங்கோ, யாருக்கு சொல்லப்படுது? முன்னுக்கு இருக்கிற ஆட்களுக்கு சொல்லப்படுது. அப்ப இது முன்னிலை. முன்னிலையில கணக்காக்கள் நிக்க அது என்னன்னு சொல்லுவோம்? பன்மை. அப்ப முன்னிலை ஒருமை செகண்ட் பர்சன் என்ற ரெண்டு பிரிவு தான் சம்பந்தப்படுது. அதை சொல்லுவோம் என்னண்டு? முன்னிலை. அடுத்த தேர்ட் பர்சன் சிங்குலர், படர்க்கை ஒருமை. படர்க்கை என்பது மூன்று பிரிவினர் சந்திப்பினர். அப்ப ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு வேறொரு ஆளை பற்றி அல்லது இடத்தை பற்றி அல்லது பொருளை பற்றி சொல்றதுதான் என்னவா இருக்க போகுது? படர்க்கை. உதாரணத்துக்கு பாருங்க, அவன். அவன் என்றா ஹி. அவன் என்றது என்னன்னு சொல்ல போறோம்? ஹி. உதாரணத்துக்கு பாருங்க, இதுல நிக்கிற இந்த பையன் மற்றவருக்கு சொல்றாரு என்னண்டு? அவர். அவன், அவர். அவர் என்பது அவன் என்றுதான் ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. ஹி என்றா அவன், அவர் எல்லாம் ஒன்றுதான். சரியா? இப்ப முன்னுக்கு இதுல நிற்கிறார் சிவாஜி நிற்கிறார். அப்ப சிவாஜியை பார்த்து அவன் சொல்றான் என்ன, அந்த பையன் சொல்றான் என்னண்டு? அவர். இல்ல சிவாஜி என்பது பதிலாக இங்க என்னன்னு சொல்லலாம்? அவர். அதைத்தான் சொல்லுவோம் என்ன? Subject pronoun. இங்கு காணப்படுகின்ற சப்ஜெக்ட் ப்ரொனவுன் அவன். அதே மாதிரி ஒரு பெண் ஒரு ஆள் நிற்கிறான்னு சொன்னா என்னன்னு சொல்லுவோம்? அவள். அது சி. உதாரணத்துக்கு இதுல ஒரு ஆள் நிற்கிறா, அப்ப இவர் சொல்றாரு என்னண்டு? அவள். அப்ப அவள் என்னுடைய அம்மா, இல்ல அவர் என்னுடைய அம்மாண்டா என்னன்னு சொல்லுவாங்க? She is my mother. சரியா? அவள். அத மாதிரி படர்க்கை ஒருமையில காணப்படுற மூன்றாவது விடயம் அது. அதை இட் என்று சொல்லுவோம். சரியா? இதுல என்ன அம்சம் அடங்குன்னு சொன்னா ஒரு நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு பொருளா அல்லது ஒரு இடமா இருந்தா ஏதாவது தனிய ஒன்றை குறிச்சா அது என்னவா இருக்குது? தேர்ட் பர்சன் சிங்குலர், படர்க்கை ஒருமை. இப்ப நாய் இருந்தா என்னன்னு சொல்லுவோம் நாங்கள்? நாய் என்றதுக்கு பதிலாக அது என்று சொல்ல போறோம். அதே மாதிரி புத்தகம் ஒன்று இருக்குண்டா என்னன்னு சொல்லுவோம்? அது புத்தகம் என்று சொல்லுவோம். ரெண்டாவது கட்டம் அதை பற்றி சொல்லிக்க நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்?
அது.
ஓகே. அதே மாதிரி தேர்ட் பர்சன் புளூரல், படர்க்க பன்மை. படர்க்கை பன்மை. அவர்கள் பல ஆசிரியர்கள் அதில் சேர்ந்து நிற்கிறார்கள் நாங்கள் என்னன்னு சொல்ல போறோம்? அவர்கள். பல மாணவர்கள் என்றா என்னன்னு சொல்லுவோம்? அவர்கள். அவர்களை தே என்று சொல்வது. அவர்கள் என்னன்னு சொல்லப்படுவது? தே. அப்ப இதுல ஒரு ஆள் நின்று சொல்றார், யார்? வேறு ஒரு ஆளுக்கு சொல்றார் அவர்கள். அப்ப இவர் இதுல நிற்கிறவர் எங்களுக்கு சொல்றார் தே, அவர்கள். அவர் ரெண்டு பேரும் சம்பந்தப்படலை. இதுல நிக்கிறவர் வேறு இன்னொரு ஆளுக்கு சொல்றார், பக்கத்துல இருக்கிறவருக்கு சொல்றார், இல்ல எங்களுக்கு சொல்றார் அவர்கள். அப்ப தே, இது படர்க்கை பன்மை. தே என்பது அவை என்பதற்கும் தே என்பதுதான் பெறப்போகுது. இப்போ உதாரணத்துக்கு இதுல புத்தகங்கள் இருக்குது. புத்தகங்கள் ஒரு புத்தகம் இருந்தா அது என்று சொல்லுவோம். பல புத்தகங்கள் இருந்தா என்னன்னு சொல்லுவோம்? அவை. அதுக்கும் என்ன வரப்போகுது? தே. அதே மாதிரி பூனைகளோ நாய்களோ எருமைகளோ எது நின்றாலும் அதை என்னன்னு சொல்ல போறோம்? அவை. பல நபர்களோ அல்லது பல பொருட்களோ அல்லது பல விலங்குகளோ எவை பலது காணப்பட்டா நாங்கள் வேற ஒன்றை பற்றி அதை தேர்ட் பர்சனா சொல்லிக்க என்னன்னு சொல்லுவோம்? தே என்று சொல்லுவோம். சரியா? ரைட். இப்ப படத்துல பார்த்து நாங்கள் நோட்ஸ் இதுல பார்க்க வடிவாக உங்களுக்கு விளங்கும் பாருங்கள். சப்ஜெக்ட் ப்ரொனவுன், எழுவாய் பிரதி பெயர்கள். ரைட். இதுல சிங்குலர் ரெண்டா ஒருமை, புளூரல் ரெண்டா பன்மை. ஐ, இப்ப நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இப்ப நான் என்றது என்னன்னு சொல்லுவோம்? ஐ.
பி என்றா நாங்கள், யூ நீயும் பெறப்போது நீங்களும் பெறப்போது. ஒருமைக்கும் யூ தான், பன்மைக்கும் யூ தான். ஹி என்றா அவன், சி அவள், இட் அது. ரைட்டா? இந்த மூன்றும் தேர்ட் பர்சன் சிங்குலர் என்பது உங்களுக்கு தெரியும். ரைட். இந்த மூன்றுக்குமான பன்மை தே. இந்த மூன்றுக்குமான அவன், அவள், அது, இந்த மூன்றுக்குமான பன்மை என்னவா இருக்க போது? தே. ஓகே, தே என்றா அவர்கள் அல்லது அது உன்னுடைய பன்மை என்னவா இருக்க போது? அவை. ரைட்டா? இது சப்ஜெக்ட் ப்ரொனவுன். இது உங்களுக்கு நிச்சயமாக வடிவா தெரிஞ்சாதான் மற்றது அங்கால எல்லாமே விளங்கும். ரைட். ஐ என்பது என்னவா இருக்குது? தன்மை ஒருமை. வி என்பது தன்மை பன்மை. யூ முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை. அவன், அவள், அது, இது இந்த மூன்றும் என்னவா இருக்குது? படர்க்கை ஒருமை. அதே மாதிரி தே என்பது படர்க்கை பன்மை. சரிதானே? இந்த விடயங்கள் உங்களுக்கு வடிவாக விளங்க வேண்டும். ரைட். நாங்கள் இதுல பிரசன்ட் டென்ஸ்ல ஆம் is are என்னென்று போடுறோம் முதல்ல நாங்கள் பார்க்க போறோம். சரியா? இதுல பி என்பதுதான் இரு. பி என்றா என்ன அர்த்தம்? இரு. இது லிங்கிங் வேர்ப்ஸா காணப்படுது. லிங்கிங் வேர்ப்ஸ் என்றா மற்றதை தொடர்புபடுத்துகிற ஒரு வினைகளாக காணப்பட போகுது. இந்த வி என்பது தொடர்புபடுத்துகின்ற வினை. இப்ப ட்ரிங்கண்டா குடி, ரன்னண்டா ஓடு, இதெல்லாம் என்ன வினையா இருக்குது? ஆக்டிவ், செயற்படுகின்ற வினைகளாக காணப்படுது. இது ஒரு வசனத்தை தொடர்புபடுத்துகின்ற வினையாக காணப்படுறது தான் என்னவா இருக்க போகுது? இந்த பி. இந்த பி தான் நிகழ்காலத்துல ஆம் is ஆரா வருது. சரி, உதாரணத்துக்கு நாங்கள் பார்த்தோம்டா. ரைட், இது நாங்கள் பார்த்து சப்ஜெக்ட் ப்ரொனவுன் காணப்படுது. என்ன? ரைட். இந்த சப்ஜெக்ட் ப்ரொனவுன்டா ஐ என்றா நான். இப்போ உதாரணத்துக்கு இட்டு என்று சொன்னா கீழே நிலத்துல இருக்கிற இதுவை சொல்ல இல்லை. இப்ப நான் மாணவனாக இருக்கிறேன், அது ஒரு நாயாக இருக்கிறது. நான் மாணவனாக இருக்கின்றேன். தமிழ்ல நாங்கள் சொல்ல என்னன்னு சொல்லுவோம்? நான் ஒரு மாணவன். அதுல வினைச்சொல்ல காண இல்லை, வினைச்சொல்ல அங்க மறைந்திருக்கின்றது. அது உண்மையான வசனமா சொல்லி என்னன்னு சொல்லுவோம்? நான் ஒரு மாணவனாக இருக்கிறேன். ஆங்கிலத்துல வினைச்சொல் இல்லாமல் வசனம் வராது. சரியா? அப்ப அதுல வினைச்சொல் வரைக்கும் என்ன வரப்போகுது? இந்த பி என்ற Present Tenseல என்ன இந்த பி என்ற வடிவங்கள் ஆம் is ஆரா இருக்குது. ஆனா தமிழ் ஆக மூன்று தான் இங்கிலீஷ்ல இருக்குது. தமிழ்ல என்று பார்த்தா இதுல 5 6 7, இதுல 3 தனித்தனியா இருக்குது. He she இட்ன்ற பன்மை இருக்கு. ஒவ்வொன்றுக்குமே தனியா வரப்போகுது. உதாரணமா பாருங்க, ஐக்கு வருதுக்கே நான் மாணவனாக இருக்கின்றேன் என்று வரப்போகுது. யூ நீ மாணவனாக இருக்கிறாய், அவன் மாணவனாக இருக்கிறான், அவள் மாணவனாக இருக்கிறாள். அப்ப இருக்கிறேன், இருக்கிறாய், இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறது, இருக்கிறோம், இருக்கிறீர்கள், இருக்கின்றன, இருக்கிறார்கள் என்று சொல்லி பல வடிவங்களை பெறுது தமிழ்ல. ஆனா ஆங்கிலத்துல ஆக இந்த மூன்றே மூன்று வடிவம் தான் பெறுது. அந்த மூன்றையும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா ஓகே, இது ஃபர்ஸ்ட். இது நீங்கள் வடிவா விளங்கிட்டீங்கன்னு சொன்னா அங்கால போறது தண்டவாட்டில் விளங்கி கொண்டு வரும். பி என்பது இங்க ஐக்கு பக்கத்துல எப்போ வர போது ஆம் என்று வரும். சரியா? அப்ப ஐ ஆம், நான் இருக்கிறேன். ஐ ஆம் அ டீச்சர், நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன். ஐ ஆம் அ டாக்டர், நான் ஒரு வைத்தியராக இருக்கின்றேன். எப்பவும் தமிழ்ல வினைகள் எல்லாம் கடைசியா தான் பெறப்போகுது. ஆனா ஆங்கிலத்துல வினைகள் எப்பவும் எழுவாய்க்கு அடுத்தது, அதாவது பெயர் சொல்லுக்கு அடுத்து ரெண்டாவதா காணப்பட போது வினைச்சொல்லாம் பெறும். சரியா? இதுல பாருங்க, நான் இருக்கிறேன், ஐ ஆம் அ டீச்சர். அப்ப ஜூக்கு பக்கத்துல இதுல பன்மை எல்லாத்துக்கும் பக்கத்துல ஆ வரும். பன்மை எல்லாத்துக்கும் பக்கத்துல ஆ வரும். ஐக்கு மட்டும்தான் ஆம் வரப்போகுது. சரியா? தேர்ட் பர்சன் சிங்குலர், படர்க்கை ஒருமைகள் எது காணப்பட்டாலும் இஸ் வரும். இஸ் தான் அதுக்கு வரப்போகுது. சரியா? படர்க்கை ஒரு அவன் அல்லது ஒரு ஆள் ஆண் ஒரு ஆள் பேர் வந்தா இஸ் போடுவீங்க. அதே மாதிரி பெண் ஒரு ஆள் பேர் அல்லது சி என்று வந்தா இஸ் போடணும். அல்லது அது அல்லது ஒரு பொருள் இல்ல ஒரு நாய் அப்படி எது வந்தாலும் என்ன போட போறோம்? இஸ் போடுவோம். பன்மை நாங்கள், நீங்கள், அவர்கள், அவை வந்து சொன்னா இப்பவும் ஆ போடணும். சரியா? அப்ப ஜூ என்றது என்ன வரப்போகுது? ஆ. ஹி அவன் இருக்கிறான். சி is அவள் இருக்கிறாள். It is அது இருக்கிறது. பி ஆ நாங்கள் இருக்கிறோம். You are நீங்கள் இருக்கிறீர்கள். தே ஆ அவர்கள் இருக்கிறார்கள். அவை இருக்கின்றன. ரைட்டா? அப்ப இதுல இங்கிலீஷ் என்பது உண்மையா ஈஸி தான். இதுல மூன்றே மூன்று வடிவத்துல வருது. தமிழ் என்று சொன்னா 10 வடிவத்துல ஏறத்தாழ வருகின்றது. அப்ப உங்களுக்கு தெரியும், ஐக்கு மட்டும் மேம், he சீட்டுக்கு is, தன்மை எல்லாத்துக்கும் ஆ. ரைட். அதோட இப்ப நாங்கள் ஒரு பயிற்சி ஒன்று செய்ய போறோம். அதுக்கு முதல் ஒரு எழுவாய் சிங்குலர் ஒருமையை பன்மையா மாத்துறதுக்கு என்ன செய்யறோம்டா, பொதுவா எஸ் சேர்ப்படும். இப்ப தரப்போற பயிற்சியில இந்த எஸ் சேர்ற மட்டும்தான் பார்க்கிறோம். சரி, அப்ப புக் என்பது புத்தகம், ஒரு புத்தகத்தை குறிக்கிறது புக். புத்தகங்கள் என்றைக்கு என்ன செயல்படுது? இங்க எஸ் செயல்படுது, புத்தகங்கள். அதே மாதிரி பென் என்றா பேனை, பென்ஸ் பென்சில், பென்ஸ் என்றா பேனைகள், பென்சில் பென்சில்ஸ் பென்சில்கள். சரியா? அப்ப எஸ் சேர்த்தா பன்மையா மாறும். சரி, நாங்க ஒரு பயிற்சிக்கு போவோம். ஓகே, ரைட், புட் என்றா போடு அல்லது பை என்று சொல்லப்படுது. Am, is or are in the spaces. இந்த இடைவெளியில ஆம் அல்லது இஸ் அல்லது ஆவ நிரப்பட்டுமா. உங்களுக்கு சொல்லி தந்தது நினைவு இருக்கும்னு சொன்னா இதே முதலாவது நீங்கள் ஐ he she என்று எழுதி அதையும் எழுதி போட்டு இந்த பயிற்சியையும் எழுதினா காணும். ரைட்டா? ரைட், இதுல ஐ வருது. Dash in the class room என்ன போடுவீங்க? ஐ வந்துட்டா என்ன போடுவோம்? ஆம் என்ன? I am in the class room. அப்ப இன் த இதெல்லாம் நாங்கள் பின்னர் படிப்போம். இப்ப வகுப்பறை தனியாக நாங்கள் வகுப்பறை இல்லைன்னு சொல்லுவோம். அந்த இல்லைன்றது தான் என்னவா இருக்க போகுது? இன். அப்ப நான் வகுப்பறையில் இருக்கிறேன். அப்ப இங்க என்ன வர போகுது? ஆம் என்பது வரும். சரியா? The baby அந்த குழந்தை, இன் பெட் படுக்கையில் இருக்கிறது. The baby என்பது ஒருமையோ பெண்மையோ? ஒருமை. அப்ப உங்களுக்கு என்ன வரும் என்று தெரியும். என்ன வரும் இதுல? இஸ் வரும். என்ன? Right. Ravi and Pano dash good friends. ரவியும் பனோவும், ரவி அண்ட் பனோண்டா ரவியும் பனோவும். அப்ப இது ஒருமையோ பன்மையோ? பன்மை. என்ன? குட் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல நண்பர்கள். அப்ப என்ன வரும் இங்க? பன்மை என்றா ஆ வரப்போகுது. The windows dash open. இதுல the window இதெல்லாம் ஆர்டிகல்ஸ் என்று சொல்றது. இதுல விண்டோஸ், விண்டோண்டா ஜன்னல், விண்டோஸ் என்றா ஜன்னல்கள். அப்ப இங்க பன்மை, பன்மை என்றா என்ன வரப்போகுது? ஆ வரும். என்ன? Right. My home dash near the road. என்னுடைய வீடு ஒருமையோ பன்மையோ? என்னுடைய வீடு ஒருமை தானே. அப்ப என்ன வரப்போகுது? இஸ் வரும். Right. My home is near the road. என்னுடைய வீடு ரோட்டுக்கு வீதிக்கு அருகில் இருக்கிறது. ஓகே, எங்க நீங்கள் இதை வேகமாக செய்யுங்கள். Right. I am in the class room. நான் வகுப்பறையில் இருக்கிறேன். The baby is in bed. அந்த குழந்தை படுக்கையில் இருக்கிறது. Ravi and Pano are good friends. ரவியும் பனோவும் நல்ல நண்பர்களாக இருக்கிறார்கள். The windows are open. அந்த ஜன்னல்கள் திறந்து இருக்கின்றன. My home ஒருமைதான். அப்ப என்ன வரப்போகுது? Is near the road. என்னுடைய வீடு வீதிக்கருகில் இருக்கின்றது. ஓகே, அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் செய்யுங்க பார்ப்போம். Right. You dash a good boy. நீங்கள் ஒரு நல்ல பையனாக இருக்கிறீங்க. அப்ப யூ வந்தா என்ன வரப்போகுது? ஆ என்ன? You are a good boy. நீங்க ஒரு நல்ல பையனாக இருக்கிறாய். அப்போ யூ என்பது ஒருமையோ பன்மையோ என்ன வரப்போகுது? ஆ தான் வரும். My father என்னுடைய அப்பா என்ன வரும்? அப்ப ஒருமைதான் என்னுடைய அப்பா. அப்ப my father is a teacher. என்னுடைய அப்பா ஒரு ஆசிரியராக இருக்கின்றார். அப்ப ரெண்டா ரெண்டாவது தான் வினைகள் வருகிறது. The door dash shut. அந்த கதவு மூடி, ஷட்ன்றது மூடி இருக்கிறது. என்ன மூடி இருக்கிறது? The door. அப்ப என்ன வரப்போகுது? Is. Cats dash small animals. கேட்டண்டா பூனை, இங்க எஸ் சேர்த்துருக்கு. அப்ப என்ன வரப்போகுது? பூனைகள். அப்ப கேட்ஸ் ஆர் ஸ்மால் அனிமல்ஸ். பூனைகள் சிறிய மிருகங்களாக இருக்கின்றன. The ball dash behind the chair. அந்த பந்து அந்த கதிரையின் பின்னால், பிஹைண்டா பின்னாலா, அந்த கதிரையின் பின்னால் இருக்கிறது. அப்ப என்ன வரப்போகுது? இஸ். ரைட்டா? இப்படி உங்களுக்கு இது எழுதி எழுதி நாங்கள் பார்க்கும்போது தான் நினைவில் இருக்கும். தயவு செய்து முதல் உதாரணத்துக்கு முதலாவது அந்த அந்த I am, he she it, is, you we they are இதை நீங்கள் குறித்து போட்டு இந்த பயிற்சியை நாங்கள் செய்யும் போது தான் இந்த ஸ்பெல்லிங் எல்லாம் எங்களுக்கு தன்னை பாட்டில் பாடவும் வரும். நாங்கள் பார்த்து கொண்டே போய் கொண்டிருந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக அது எங்களோட மைண்டில் இருக்காது, அது தண்டை பாட்டில் இல்லாமல் போய் கொண்டிருக்கும். ஆகையால எழுதி படியுங்க. எல்லாத்தையும் எழுதணும்னு சொல்லல, அந்த பயிற்சியை முதல் தர்ற ரூல்ஸையும் எழுதுனீங்கன்னா சரி. பேருந்து நீங்கள் திருப்ப இருக்கா நான் English படிக்கணும்னு சொல்லி போட்டு திருப்ப பார்க்க நீங்கள் படிக்கக்கூடியா இருக்கும். சரியா? ரைட். இதொக்க செய்யுங்க. இந்த ரைட், இந்த ஒழுங்கில நீங்கள் இருக்கா என்னுடைய விடையை கமெண்ட் பண்ணுங்க. சரியா? நான் ஓகே சரி என்று சொன்னா சரி என்று சொல்றேன். என்ன ஆக ஆம் is are தான் நீங்க போட போறீங்க. ஓகே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலமே பதிவிடப்படும். நீங்கள் இந்த கொமெண்ட் இதுல ட்ரை பண்ணி பாருங்க. போட்டீங்கன்னா நான் அதை பார்த்துட்டு ஓகே என்று கொடுக்கின்றேன். சரி என்றா ஓகே, விளங்கியிருக்க நினைக்கின்றேன். நீங்க எழுதி எழுதி நீங்கள் படிக்கும்போது தான் நிச்சயமாக அதனுடைய பயனை அடைவீர்கள். ஏனென்றால் இப்ப பல யூடியூபர்ஸ் பல டீச்சர்ஸ் எல்லாரும் அதில் போட்டு கொண்டிருக்கிறேன். எல்லாமே வடிவா நல்ல விளக்கமாக தான் இருக்குது. ஆனா இது நான் முன்னுக்கு இது சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன். இப்போ புதுசா நாங்கள் இதை நாங்கள் படிச்சிட்டோம்னு சொன்னா நீங்கள் இதுல இருந்தும் பார்க்கலாம். பார்க்கும்போது யார் படிப்பிச்சாலும் குறிப்பிட்ட விடயம்னு சொன்னா அதை நாங்கள் என்ன செய்யணும்டா குறிச்சி வைக்கணும். இப்ப நான் இதுல சொல்லித்தரேன்டா அப்புறம் எனக்கு பல எல்லா விடயங்களும் தெரிய வேண்டியதில்லை. எனக்கு தெரியாத விடயங்கள் நான் யூடியூப் வேறு அதில் பார்க்க நான் அதில் நோட் பண்ணி பார்ப்பேன். பார்க்க நான் திருப்ப இருக்க பார்க்க ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் பார்க்க எங்களுக்கு வடிவா எங்களுடைய மனதில் பதியும். ஆகையால நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா முதல் தொடக்கத்துல இருக்கிறீங்கன்னா நீங்கள் இதை எழுதி படிங்கோ. தெரியும் என்று சொன்னீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விடயமாக ஏற்கனவே தெரியும் என்று சொன்னீங்கன்னு சொன்னா நீங்கள் மேலோட்டமா போகலாம், பார்த்துட்டு போகலாம். Okay. The camel dash big animal. Camel என்றால் ஒட்டகம். ஒட்டகம் ஒரு பெரிய மிருகமாக இருக்கிறது. பி டேஸ் பியூபிள்ஸ், நாங்கள் மாணவர்களாக இருக்கிறோம். The children, children என்றால் இங்க சிறுவர்கள்.
The children dash in the playground. சிறுவர்கள் விளையாட்டு மைதானத்தில் இருக்கிறார்கள். Your brother dash in the temple. உன்னுடைய சகோதரன் கோயிலில் ஆலயத்தில் இருக்கிறான். The books dash on the table. அந்த புத்தகங்கள் மேசை மேல் இருக்கின்றன. அடுத்த பதிவு வருகின்ற சனிக்கிழமை பதிவிடப்படும். அதுக்கு மேலே நீங்கள் விடைய அனுப்புங்கள். ஓகே, மறக்காம உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.